ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ஆளும் கட்சியான திமுக வந்து பாத்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்களின் ஆதரவு எவ்வளவு இருக்குது, டிவிகே கட்சிக்கு மொத்தம் எவ்வளவு சதவிகிதம் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்றக்கான ஒரு சர்வே வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு சர்வே முடிவு ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா அதிர்ச்சியில ஆழ்த்திருக்குது. எவ்வளவு சதவீதம் டிவிகே கட்சிக்கு திமுக எடுத்துள்ள சர்வேல கிடைச்சிருக்கு அப்படின்ற பாக்குறதுக்கு முன்னாடி திமுக மட்டுமல்லாமல் தொடர்ந்து நிறைய கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா டிவிகே கட்சிக்கு எவ்வளவு சதவீதம் கிடைக்கும் அப்படின்றக்கான ஒரு சர்வே எடுத்துட்டு வராங்க. அனைவரும் எடுத்த சர்வேல டிவிகே கட்சிக்கு சாதகமாக தான் அமைந்திருக்குது. ஸோ அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, ரீசெண்டா திமுக எடுத்துள்ள அந்த ஒரு சர்வேல டிவிகே கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 20% வாக்குகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் போன்ற எல்லா கட்சிகளில் இருந்த கணிசமான வாக்குகள் விஜய் சாருக்கு போவதாக தெரிய வந்திருக்குது. இந்த ஒரு காரணத்தினால 2026ஆம் ஆண்டு தேர்தலில் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள என்ன செய்யலாம் அப்படின்னு தீவிர ஆலோசனையில திமுக இறங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் எவ்வளவு பணம் கொடுக்கலாம் அப்படின்றக்கான ஒரு ஆலோசனையிலும் இறங்கியிருக்கிறாங்களாம். மேலும் இது போல பல தேர்தல் வியூக திட்டங்களையும் திமுக வகுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு டிவிகே கட்சிக்கு எடுத்துள்ள சர்வேல 20%க்கு மேலதான் வாக்கு சதவீதம் கிடைச்சிருக்குது. இன்னும் கூட்டணி வைக்கும் போது இதை விட அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. 2026ல உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.